இந்த நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயிகள் தான். விவசாயி சேத்துல கை வச்சாதான் மற்றவங்க சோத்துல கை வைக்க முடியும். இன்றைக்கு வெறும் அரிசி சோறை மட்டும் தின்னா எல்லா வியாதியும் வருதுங்கிறான். ஒரு வேளை மட்டும் அரிசி சோறு சாப்பிட சொல்றாங்க. ஒருவேளை பழங்கள் சாப்பிடுங்க, வாழைப்பழம் சாப்பிடு, பப்பாளி சாப்பிடுங்க, இல்ல இப்போ ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் சாப்பிடுங்கிறாங்க. இங்க இருக்க வருவாய் நீதிபதி சொல்றாரு, நெல்லு மட்டும் செல்வராஜன் ஒருத்தர் நெல்லு தான் சாவடி பண்ணணும், வேற எது வாழை சாவடி பண்ணக்கூடாது, கரும்பு சாவடி பண்ணக்கூடாது, வெற்றிலை சாவடி பண்ணக்கூடாது, சாவடி பண்ணா குத்தகைதாரே கிடையாதுங்கிறாரு. இது பெரிய கொடுமை, உலகத்துல எங்கேயுமே நடக்காத கொடுமை இங்க நடக்குது. அதனால இந்த வருவாய் நீதிபதி செல்வராஜ பதவியை விட்டு நீக்கணும். அவர் பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு. கேரளாவில் இருக்க கோயிலுக்காக இங்க இருக்க விவசாயியை வஞ்சம் தீர்க்கிறார் அப்படின்ட்டு இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு. இன்னைக்கு அவர் வந்தா அவரை மறியல் பண்ணலான்னு இருந்தோம். இன்னைக்கு கோர்ட்டு வந்து அந்த கோர்ட்டையே மாத்தி வச்சுட்டு ஓடிட்டார் வெளியே. அதனால நாங்க இந்த போராட்டத்தோட இல்ல, இதுக்கு போறோம். சென்னைக்கு சென்று கமிஷனர் ஆஃப் லேண்ட் ரிஃபார்ம்னு இருக்காரு, அவர் தான் இவரை நாமினேட் பண்றவர். அவர்கிட்ட போய் இந்த இதை கொடுத்து இவரை சஸ்பெண்ட் பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க, லஞ்சம் வாங்கிட்டு இப்படி பண்றாரு, அவர் பேசுற போன் கால்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அவர் யார் யார்கிட்ட லஞ்சம் வாங்கினான்னு தெரியும்னு சொல்ல போறோம். இப்ப அடுத்தது இங்க இருந்து ஊர்வலம் போய் நம்ம கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து அனுப்ப போறோம். எல்லாம் சேர்ந்து ஒரு இது பண்றதே இல்லை, தனியா போய் நின்னுக்கங்க அப்படியே.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், செல்வராஜை கைது செய், செல்வராஜை கைது செய், கைது செய், கைது செய்,
வருவாய் நீதிபதியை
வருவாய் நீதிபதியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், வருவாய் நீதிபதியை கைது செய்.
வருவாய் நீதிபதியை கைது செய், பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்,
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்,
வருவாய் நீதிபதி செல்வராஜை பதவி நீக்கம் செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், விவசாய விரோதி செல்வராஜை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
லஞ்ச பேர்வழி செல்வராஜ் ஒழிக.